ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன பூச்சின்னு சொல்லுங்கள். நந்தியாவட்டத்தில் இருக்குது, பச்சை கலராக இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குது. என்ன பூச்சின்னு தெரில, இலைய தின்ற பூச்சின்னு நினைக்கிறேன். பாருங்கள், கண்ணுலாம் இருக்குது இதுக்கு, கண்ணுலாம் இருக்குது பாருங்க இந்த பூச்சிக்கு. வாவ், ஐயோ இவ்வளோ பெருசாக இருக்குது. இது பாருங்க பூச்சி. இது அந்த இலைய சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு அது வந்துட்டு அது வேஸ்ட் எப்படி போட்டிருக்குன்னு பாருங்களேன் நீங்களே. பாருங்க அதோடைய வேஸ்ட்டு. எங்க பறிச்சு பார்க்கலாமா? நான் பறிக்க போகிறேன். எங்கடா அது, எடுத்துடலாம். இங்கே பாருங்க,
இந்த குப்பத்துக்கு குல விளக்கு
எனக்கு சொல்லுங்கள் என்ன இது, என்ன பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு, என்ன புழு. எனக்கு தெரிஞ்சு இது இலையெல்லாம் சாப்பிடும் இல்லையா, அந்த புழு தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, வேஸ்ட்டு கீழே வருது அப்படியே. பாருங்க,
இருந்து வர காவல் உந்தன் வேலையா.
கண்ணு பார்க்கலாமா?
திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால்மருகா.
கேக்குதா என்னன்னு தெரியாது. கண்ணுலாம் பாருங்க. ஓ,
திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா.
இங்க பாருங்க, கண்ணு பாருங்க, இப்படி கண்ணு நாக்கு வெளியே வருது பாருங்க, நாக்கு வெளியே வருது,
பத்து மரமாடு
தண்ணி வருது பாருங்க. எவ்வளோ பெருசா இருக்கு கண்ணு. இதுக்கு பார்க்கறதுக்கு ஜூம் பண்ணி காட்டிருக்கேன். பெரிய புழு தான், ஆனா எப்படி இருக்கு பாருங்க.
குறுங்கலுமையா கோவில் மணி கேட்டிருந்தா
ஓ, என்ன புழுன்னு சொல்லுங்க, இது என்ன பூச்சி உங்களுக்கு தெரியுமான்னு. எனக்கு தெரிஞ்சு இலைய தின்றது, இலைய பச்சையான பொருளை பச்சையான இலையெல்லாம் சாப்பிடும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு அது போட்டது தான் இந்த எச்சம்லாம். அது பாருங்க, இதெல்லாம் அது போட்டது தான்.
காத்து ஊத கடலுக்கரைய
பாருங்க, இதெல்லாம் அது போட்டது தான்.
சுப்பையா, இந்த
என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
விளக்கு ஐயா.
பாருங்க, thank you.
தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால்மருகா, திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா.
நகருது நகருது
திருத்தேடி நலமெனவே வடிவேலா.
நகர்ந்து போகுது பாருங்க. என்னன்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க நீங்க, என்ன பூச்சின்னு இது. Okay, thank you.